Welcome to my channel. This is learning channel. இன்னைக்கு தமிழ் பார்க்கலாம். இணை எழுத்துக்கள் two thousand twenty five group four new syllabus இணை எழுத்துக்கள். Source sixth old தமிழ். கற்கண்டு. இயல் ஒன்று இன எழுத்துக்கள். இயல் ஒன்று இணை எழுத்துக்கள். சில எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. அதாவது சவுண்டு, ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. இவ்வாறு ஒற்றுமையுள்ள எழுத்துக்கள் இன எழுத்துக்கள் எனப்படும். ஆறு வல்லின மெய் எழுத்துக்களும் ஆறு மெல்லின எழுத்துக்களுடன் எழுத்துக்களும் இன எழுத்துக்கள் ஆகும். அதாவது ஆறு வல்லின மெய் எழுத்துக்களும் ஆறு மெல்லின எழுத்துக்களும் இன எழுத்துக்கள் ஆகும். சொற்களில் மெல்லின மெய்யெழுத்தை அடுத்து பெரும்பாலும் இதன் அதன் இனமாகிய வல்லின எழுத்து வரும். மெல்லின எழுத்துக்கு அதன் இனமாகிய வல்லின எழுத்து வருகிறது. அதாவது இங்கு என்பதற்கு இன எழுத்து இக். இஞ்ச் இச், இன்னு இட், இந்து இத்து, இப் இம்மு இப்பு, இன்னு இற்று. எடுத்துக்காட்டாக திங்கள் திங்கள், இங்கு பக்கத்தில் கா வருது. மஞ்சள் இஞ்சு பக்கத்தில் சா வருது. மண்டபம் இன் பக்கத்தில் டா வருது. சந்தனம் இந்து பக்கத்தில் தா வருது. அம்பு இம் பக்கத்தில் பூ வருது. தென்றல் இன் பக்கத்தில் இற்று வருது. இப்போது ஈ இர் இல் இவ் இள் இல் இடையின எழுத்துக்கள். இவை யாரும் இடையின எழுத்துக்கள். இவை ஒரே இனமாகும். இப்போ பாருங்க, ஆ அதோட இன இன எழுத்து அ, ஈ அதோடது இ, ஊ உ, ஏ ஏ, ஐ அதோட இன எழுத்து இ, ஓ ஓ, ஔ உ அதோட இணை எழுத்து உ.
இப்போ மெய்யெழுத்துக்களைப் போலவே உயிரெழுத்துக்களும் இணை எழுத்துக்கள் உண்டு. உயிரெழுத்துக்களுக்கும் மெய்யெழுத்துக்களைப் போலவே இணை எழுத்துக்கள் உண்டு. உயிரெழுத்துக்களில் குறிலு குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இணை எழுத்துக்கள் ஆகும். குறில் எழுத்து இல்லாத ஐ என்னும் எழுத்துக்கு ஐ என்று உச்சரிக்கும் போது ஈ என்று முறி முடிவதால் அது ஈ என்பது அதன் இணை எழுத்தாகும். ஔ உச்சரிக்கும் போது ஊ என்று முடிகிறது. ஔ என்னும் எழுத்துக்கு ஊ என்பது இணை எழுத்தாகும். சொல்லில் உயிர் எழுத்துக்கள் சேர்ந்து வருவது இல்லை. அளபெடையில் மட்டும் நெடிலை தொடர்ந்து அதன் இனமாகிய குறில் எழுத்து சேர்ந்து வருகிறது. சொல்லில் உயிரெழுத்து சேர்ந்து வர்றது இல்லை, ஆனால் அளபெடையில் மட்டும் நெடிலை தொடர்ந்து அதன் இனமாகிய குறிலெழுத்து வருகிறது. அதாவது எடுத்துக்காட்டு ஓதல், தூயும், தழீஇ. தமிழ் எழுத்துக்களில் ஆயுத எழுத்துக்கு மட்டும் இணை எழுத்து இல்லை. அடுத்ததாக இலக்கணம். இலக்கணம் இணை எழுத்துக்கள். எழுத்துக்கள் பிறக்கும் இடம், ஒலிக்கும் முயற்சி, கால அளவு ஆகியவற்றுள் ஒன்று மற்றொன்றை ஏதேனும் ஒரு வகையால் ஒத்திருப்பின் அவற்றை இணை எழுத்து என்பர். உயிரெழுத்துக்களுள் குற்றெழுத்துக்களுக்கு நெட்டெழுத்து இணை எழுத்தாகும். அதாவது ஆ அது ஒரு இணை எழுத்து. அது எதோட இணை எழுத்து? அ ஓட இணை எழுத்து. இப்போது இ அதுக்கு வந்து ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஓ, ஓ. ஒலிக்கும்போது ஐ என்னும் உயிரெழுத்து இறுதியில் ஈ என்னும் உயிரெழுத்தையும் ஔ என்னும் உயிரெழுத்து இறுதியில் ஊ என்னும் உயிரெழுத்தையும் கொண்டு முடிதலினால் அவற்றிற்கு அவை இணை எழுத்தாகும். ஐ அப்படிங்கிறதுக்கு இணை எழுத்து ஈ, ஔ என்பதற்கு இணை எழுத்து உ. அடுத்து மூணாவது பாயிண்ட், வல்லின மெய் மெல்லின மெய்களை நெடுங்கணக்கு முறையில் வைக்கும்போது இனவொலி அடிப்படையில் வைக்கப்பட்டுள்ளன. மெல்லின மெய்கள் ஒவ்வொன்றுக்கும் மெல்லின மெய்கள் இனமாகும். அதாவது இக்குக்கு இங்கு, இச்சு இஞ்சு, இட்டு இன்னு, இத்து இந்து, இப்பு இம்மு, இற்று இன்னு என அமையும். இங் மெய்யை அடுத்து அதன் இனமாகிய கா வரும். அதாவது எப்படின்னா க கா கி கீ கு. சரி, தங்கம், பங்கு, தங்கி. இதில் இங்கு பக்கத்தில் கா வருது. தங்கம், பங்கு, இங்கு பக்கத்தில் கா வருது. தங்கி. சரி, அடுத்தது இஞ் மெய்யை அடுத்து அதன் இனமாகிய சா வர்க்கம் அது வருது. அதாவது ச சா சி சி சு சு சே சே சை சோ சோ சௌ அப்படி. இப்போது உதாரணம் பஞ்சம், இஞ்சி பக்கத்தில் சா வருது. இஞ்சி, இஞ்சி பக்கத்தில் சா வருது. பஞ்சு. அடுத்தது இன் இன் மூணு சுழியின் இன் மெய்யை அடுத்து அதன் இனமாகிய டா வர்க்கம் வரும். இப்போது ட டா டி டி டு டு அப்படி பார்க்கணும். இப்போது வண்டி, சண்டை, கண்டேன். இதனை டன்னகரம் அப்படின்னு சொல்கிறாங்க. டாப் டாக்கு முன்னாடி மூணு சுழினா வருது. அடுத்தது பார்த்தோன்னா இந்து, இந்து மெய்யை எடுத்து அது இன்னமாகிய தா வர்க்கம். அதாவது த தா தி தீ து தூ அப்படியே போனோம்னா வரும். அதாவது தந்தான், இந்து பக்கத்தில் தா வருதா? கந்தன், இந்த பக்கத்தில் தா வருது. தந்தி. இதனை தன்னகரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த நாவை அதாவது தன்னகரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து இம் மெய்யை அடுத்து அதன் இனமாகிய பா வர்க்கம் வர்க்கம் வர்க்கம். இப்போ வந்து ப பா பி பீ பு பூ அப்படியே பார்த்தோம்னா அதில் உதாரணம் போட்டிருக்காங்க. பம்பரம், இம் பக்கத்தில் பா வருதா? அதே மாதிரி தம்பி, அம்பு, அதாவது மா இம் பக்கத்தில் பா வருது. அடுத்து இன் ரெண்டு சுழி இன், இன் மெய்யை அடுத்து அதன் இனமாகிய ட்ரா ரா வர்க்கம். அதாவது ர ராரி ரீரு ரூரே ஏரை அப்படி பார்த்தோன்னா கன்று, நன்றி, கண் இன் பக்கத்தில் ரூ வருது. நன்றி இன்னு பக்கத்தில் ரா ரா ரீ ரீ வருது. தின்றான். இதனை ரன்னகரம் என்பர். இதனை எப்படி சொல்லுவாங்கன்னா ரன்னகரம் என்பர். அடுத்தது அவ்வளோதான். Thank you. Subscribe my channel. See you next video. Thank you.